இன்று கார்த்திகை மாத செவ்வாய்க்கிழமை முருக வழிபாடு செய்வது உகந்தது. கார்த்திகை மாதம் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு மட்டுமல்ல முருகப்பெருமானுக்கும் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு மாதமாக இருக்கிறது. இந்த மாதத்துல நம்ம முருகப்பெருமான் வழிபாடு செய்யறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இன்னைக்கு நான் வந்து பூஜை வீடியோ காட்ட போறதில்லை, நான் எப்படி பூஜை பண்ணேன்னு சொல்ல போறதில்லை. ஆனா முருகர் பத்தியும் அவருடைய அந்த ஒரு பதிகம் பத்தியும் அதை படிச்சா முருகனே நேர்ல வருவாரு அப்படிங்கிறத பத்தியும் சொல்ல போறேன். எவ்வளவோ வந்து நம்ம வந்து பரிகாரங்கள் செய்யறோம். ஆனா நம்ம ஆன்மீகத்துல எளிமையா நம்ம வந்து எல்லோரும் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நம்ம பின்பற்றாம எப்பவுமே நம்மளுமே பார்த்தீங்கன்னா மற்றவங்க கிட்ட காசு செலவு பண்ணி அதை வந்து மற்றவங்க சொல்றதை கேட்டு அதை செஞ்சாதான் அந்த பரிகாரம் வந்து நடக்கும், இறைவன் வந்து நம்மளை வந்து பார்ப்பாரு அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அப்படிலாம் இல்லை. நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்ச எளிமையான முறையில நம்ம பூஜை பண்ணும்போது அதற்குரிய பலன் வந்து கண்டிப்பா வந்து நமக்கு கிடைக்கும். இந்த ஆடம்பரம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க அவங்க சந்தோஷத்துக்காக செய்யறாங்களே தவிர இறைவன் வந்து எதுல சந்தோஷப்படுவாருங்கிறது பாத்தீங்கன்னா மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுலையும் மற்றவங்களை வந்து துன்பப்படுத்தாம இருக்கிறதுலையும் மற்றவங்களுக்காக பசிக்கு உணவளிக்கிறவங்களை பார்த்தா மட்டும்தான் அவர் சந்தோஷப்படுவாரு. குழந்தையின் சிரிப்பில் வந்து இறைவனை காணலாம். ஏன்னா குழந்தைகிட்ட கள்ளம் கபடம் இருக்காது. அதனாலதான் அப்படி சொல்லி வச்சாங்க. அந்த கள்ளம் கபடம் இல்லாத மனசு யாருக்கிட்ட எல்லாம் இருக்கோ அவங்க கிட்ட இறைவன் வந்து சீக்கிரமா நெருங்குவாரு அப்படிங்கிறதான் உண்மை. இதை வந்து புரிஞ்சுக்கிட்டோம்னா ஆன்மீகங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்காது. அதே மாதிரி கடவுளை வந்து சரணாகதி அடையிறதுங்கிறதும் பெரிய விஷயமா இருக்காது. இன்னைக்கு வந்து முருகருக்கு வந்து புதுசா வந்து நாங்க வாங்கின நேற்று வாங்கின அந்த இனிப்பு பலகாரம், அதாவது பாசிப்பருப்பு உருண்டை தான் வந்து இன்னைக்கு வந்து நெய்வேத்தியமா நான் வச்சிருக்கேன். இது வந்து இனிப்பு பலகாரம்னால முருகனுக்கும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நான் வந்து வச்சிருக்கேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஒரு அருமையான தகவல் உங்களுக்காக காத்திருக்கு. இது ஏற்கனவே எல்லாருக்கும் தெரிஞ்ச தகவலா இருந்தாலும் அதை நம்ம மறந்துருப்போம். அதனாலதான் வந்து அதை திரும்ப நினைவூட்டுறேன். ஏன்னா நிறைய விஷயங்கள் புதுசு புதுசா வந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்காங்க எல்லாரும். நமக்கு பழமையான ஒரு விஷயம், நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயத்த நம்ம வந்து திரும்ப வந்து ஞாபகப்படுத்தி அது மூலமா நம்ம வந்து இறைவனை வந்து அடையலாங்கிறதா சொல்ல போறேன். ஸ்கிப் பண்ணாம தொடர்ந்து பாருங்க. நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு ஒரு அருமையான தகவல் தான் இது. ஏற்கனவே வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்ச தகவல் தான். ஆனா இப்ப நிறைய புதுசு புதுசான விஷயங்கள்லாம் வரும்போது நம்ம வந்து பழச மறந்துடுறோம். ஆனா அந்த புதுசான விஷயங்கள் நம்ம பண்றதுங்கிறது நமக்கு திருப்தி இல்லாத பட்சத்துல திரும்ப பழச நோக்கி தான் நம்ம போறோம். இதுக்கு வந்து சிறந்த உதாரணம் உணவு பழக்க வழக்கங்கள் தான். எத்தனையோ உணவு முறைகள் எவ்வளோ வந்து மாறிக்கிட்டே வந்தாலும் நோய் நொடிகள்னு வரும்போது நம்ம திரும்ப பழையதுக்கு போறோம். அது என்னன்னா நம்ம சிறுதானியங்கள் இந்த மாதிரி விஷயங்களுக்கு அப்ப வந்து கைக்குத்தல் அரிசி, அந்த வந்து சோளம், கம்பு இதெல்லாம் சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் அரிசி வந்துச்சு. இப்ப திரும்ப நம்ம என்ன பண்றோம்னா சோளம், கம்பு, கோதுமை இந்த மாதிரி விஷயத்துக்கு தான் நம்ம போயிட்டு இருக்கோம். ஸோ வந்து பழமையான விஷயங்கள் வந்து அலசி ஆராய்ஞ்சு நம்ம முன்னோர்கள் வந்து சொன்ன விஷயத்த வந்து என்னைக்குமே மதிப்பு அதிகங்கிறத நம்ம ஒவ்வொரு தடையும் உணர்ந்துகிட்டு தான் இருக்கோம். அதுக்கு சாட்சி இந்த உணவு முறை தான். அதே மாதிரிதான் ஆன்மீகம். எவ்வளவுதான் வந்து நாத்திகம் பேசலாம், எவ்வளவுதான் வந்து நம்ம வந்து பகுத்தறிவு இருக்குன்னு சொல்லலாம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா அந்த பகுத்தறிவையும் தாண்டி இறைவன் ஒருத்தர் இருக்காரு, இயற்கைன்னு ஒண்ணு இருக்கு. அதை வந்து மீறின சக்தி இது வரைக்கும் எந்த பகுத்தறிவும் இல்லைங்கிறதான் நிதர்சனமான உண்மை. எந்த ஒரு இயற்கையையும் எந்த ஒரு பகுத்தறிவும் ஜெயிச்சதா சரித்திரமே கிடையாது.
விதி வலியதுதான், அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். என்னதான் படிச்சிருந்தாலும் நம்ம அதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எளிமையான ஒரு முருகரோட ஒரு பரிகாரத்தை வந்து சொல்ல போறேன். இது மாதிரி ஒரு பரிகாரம் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. ஆனா வந்து நம்ம மறந்துட்டு திரும்ப வந்து புதுசு புதுசா நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம இந்த நியூ இயர் வரப்போகுது, அதுல இருந்து இதை நீங்க ஸ்டார்ட் பண்ணா கூட உங்களுக்கு நல்லபடியா இருக்கும் இந்த வருஷம் அப்படிங்கிற நான் உறுதியா சொல்லுவேன். ஏன்னா நானும் வந்து அந்த வருஷத்துல இருந்து அதை தொடங்கலாம்னு இருக்கேன். நானும் முதல் இதை தான் பாராயணம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனா இடையில நிறைய விஷயங்கள் சொல்ல சொல்ல நான் அதெல்லாம் மறந்துட்டு புதுசுக்கு வந்து திரும்ப வந்து நான் இதையே நம்ம பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தோணி இருக்கு. அதை தான் வந்து உங்ககிட்டயும் share பண்ண போறேன். இன்னைக்கு முருகர் வந்து எனக்கு சொல்ல சொன்னது இதுதான் அப்படின்னு நான் நினைச்சுக்கிறேன். இது வந்து முருகனோட அருளோட நான் சொல்ற மாதிரி நினைச்சுக்கிறேன். எனக்கு முருகன் சொன்ன ஒரு ஆணையனே நான் சொல்லுவேன். ஏன் வந்து நீ மறந்துட்ட, இதெல்லாம் திரும்ப பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்ற மாதிரி நான் நினைச்சுக்கிறேன். இப்ப நான் என்ன சொல்ல போறேன்னா, ஸ்ரீ பால தேவராய சுவாமிகள் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. அது தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. சில பேருக்கு தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இவரு தான் வந்து பாத்தீங்கன்னா கந்த சஷ்டி கவசம், தேவராய சுவாமிகள்னு சொல்லுவாங்க. கந்த சஷ்டி கவசம் அப்படிங்கிறத எழுதினவர் யாருன்னு பாத்தீங்கன்னா இவரு தான். இவர் வந்து ஒரு தீவிர முருக பக்தர். இவர் வந்து பாத்தீங்கன்னா பெங்களூர்ல இருந்தவர். இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வயிற்று வலியிலால ரொம்ப வந்து கடுமையா அவதிப்பட்டு இருக்கும் போது எல்லா கோயில்களுக்கும் போனாரு. அதனால வந்து எந்த வயிற்று வலியும் தீரல. அதனால வந்து அவரு சூரசம்ஹாரம் நடக்கிற அந்த சஷ்டி அன்னைக்கு 6ஆம் நாள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம திருச்செந்தூர் கடல்லே வந்து விழுந்து உயிரை மாச்சிக்கலாம்னு சொல்லி வந்திருப்பாரு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு வந்து சூரசம்ஹாரம் முடிவு சஷ்டி நாள் வேற 6ஆம் நாள் அன்னைக்கு வந்து கடல்ல உழுவும் போது அந்த முருகரே வந்து தன்னை ஆட்கொண்டு காப்பாற்றி அந்த வயிற்று வலி வந்து தீர்த்து வைத்தாரு அப்படிங்கிறதுதான் அவர் வந்து அந்த பாடல் மூலமா எழுதியிருப்பாரு. அதுதான் நமக்கு திருச்செந்தூர்ல இருக்கிற அந்த அறுபடை வீட்டுல ஒருத்தரான முருகருடைய கந்த சஷ்டி கவசம் தான் நம்ம பாராயணம் பண்ணிட்டு இருக்கோம். ஒவ்வொரு அறுபடை வீட்டுக்குமே ஒரு கவசம் இருக்கு. ஆனா வந்து நம்ம பாராயணம் பண்றது திருச்செந்தூர் முருகரோட அந்த அறுபடை வீட்டுல ஒன்னான அந்த திருச்செந்தூர் சுவாமிகளின் அவரோட கந்த சஷ்டி கவசம் தான் நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த கந்த சஷ்டி கவசம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, கவசம்னாலே நம்ம போர் வீரர்கள் நம்மளோட உயிருக்கு வந்து ஆபத்து வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கவசம் தான் அணிவோம். அந்த கவசம் மாதிரி எப்படி வந்து உயிர் போகாம இருக்க அந்த கவசம் உதவுதோ அதே மாதிரி நமக்கு இந்த கந்த சஷ்டி கவசம் அப்படிங்கிறது நம்ம வந்து உயிரை காக்கவும் நம்மளுடைய கர்மாவை போக்கவும் வந்து உதவுது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம முருகருக்கு வந்து ஏன் 6ங்கிறது எண் வந்து சிறந்த ஒரு உதாரணமா சொல்றாங்க, சிறந்த ஒரு எண்ணா சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஜாதகத்துல 6வது இடத்துல வந்து இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா குரோதம், அதே மாதிரி கடன், அப்புறம் வியாதி, இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்து இருக்கும். இந்த விஷயங்கள்ல இருந்து அந்த செவ்வாய்க்காரனான அந்த முருகப்பெருமான நம்ம வந்து வழிபடும் பொழுது இது எல்லா பிரச்சனையும் தீரும். நோய், கடன், குரோதம் இதெல்லாம் வந்து தீரும் அப்படிங்கிறதான் வந்து ஐதீகம். அதனாலதான் சரவண பவ ஓம் அப்படின்னு அந்த சரவண பவ 6 எழுத்து மந்திரத்தையும் அந்த 6ஆம் நாள்ங்கிறதையும் 6 கார்த்திகை பெண்கள், 6 படை வீடு, 6 தலை முருகன், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 6 6ன்னு வர்றதுக்கு காரணம் அந்த மாதிரி நம்ம கஷ்டத்துல இருந்து போக்குறதுக்காக அவதரித்த அந்த தெய்வம் தான் முருகன். அவரை வழிபடுறதுனாலதான் இந்த கலியுகத்துல நிறைய பேர் வந்து தாமாகவே வந்து முருக வழிபாடை வந்து இவ்வளோ பெருமையா பேசுறதுக்கு காரணம் நம்மளா செஞ்ச விளையாட்டு இல்லை, இது முருகன் செய்யற விளையாட்டு தான். எல்லாருமே வந்து இப்ப முருகரை வந்து ரொம்ப வந்து வழிபட ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கு முக்கிய காரணமும் இதுதான். இதனால வந்து நம்ம நிறைய நோய், கடன் இதுலதான் வந்து நம்ம அதிகமா வந்து பாதிக்கப்படுறோம். அது வந்து தீரணும் அப்படின்னா அந்த முருகப்பெருமானோட அருள் இருந்தா கண்டிப்பா தீரும் அப்படிங்கிறதா உண்மை. இப்ப தம்ப்நெயில் பார்த்திருப்பீங்க, முருகப்பெருமான் நேர்ல வருவாரா அப்படின்னு கேட்டா இந்த பாட்டல் தான் அதுக்கு உண்மையான சாட்சி. சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஸ்டருக்கு உதவும் செங்கதிர் வேலோன் அப்படின்னு ஆரம்பிச்சிருப்பாரு. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, சஷ்டியில உன்னை நான் நோக்குனேன், என்னை வந்து நீ வந்து காப்பாத்தி ஆட்கொண்டுட்ட அப்படிங்கிறதான் இந்த வரிக்கான அர்த்தம். அதே மாதிரி காக்க காக்க கனகவேல் காக்க நோக்க நோக்க நொடினில் நோக்க அப்படின்னும், பாதம் இரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிங்கினி ஆட மைய நடனம் செய்யும் மயில்வோ கணனே கையில் வேலாயனை காக்கவென்று வந்து அப்படின்னு பாடியிருப்பாரு. அதுக்கு என்ன அர்த்தம்னா, நான் முருகன் வருவாரு அப்படின்னு ஒரு பாடலை, முருகன் வந்துட்டாரு, அவரோட கிங்கினி மணி எனக்கு காதுல வந்து சிலம்பொலி வந்து கேக்குது, அவர் மயில் மேல ஏறி வராரு, என்னை வந்து வேல் மூலமா அவர் வந்து என்னை காத்தருள்றாரு அப்படிங்கிறத காத்துட்டாரு அப்படின்னு சொல்லுவாரு. அதாவது பாதுகாத்துட்டாருன்னு சொல்லியிருப்பாரு, பாதுகாப்பாருன்னு சொல்ல பாதுகாத்துட்டாருன்னே சொல்லியிருப்பாரு. சோ இதுதான் வந்து இதுக்கான அர்த்தம். இந்த கந்த சஷ்டி கவசத்தை நம்ம 48 நாட்கள் வந்து தொடர்ந்து பாராயணம் செய்கிறவங்களுக்கு காலை வேளை, அதாவது காலை வேளையிலும் மாலை வேளையிலும் இரு வேளைகளையும் நம்ம ரெண்டு வேளையும் பாராயணம் செய்யும் போது கண்டிப்பா அந்த முருகப்பெருமானோட அருளோட நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நிறைய பேர் வாழ்க்கையில் நடந்திருக்கு, எனக்குமே நடந்திருக்கு. அதை நான் கொஞ்ச நாள் தவற விட்டுட்டனோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. இப்பெல்லாம் வந்து எதுக்கு இது மாதிரிலாம் தோணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வரப்போகுது, நமக்கு வந்து இப்ப எனக்கு வந்து பாத்தீங்கன்னா சனி பயிற்சி வரப்போகுது. அந்த மாதிரி நேரத்துல எனக்கு எங்க வீட்டுக்கு ஸ்படிகலிங்கம் வருது, எனக்கு வந்து முருகன் மேல ரொம்ப ஒரு ஈடுபாடு வருது, சிவன் மேல ஒரு ஈடுபாடு வருது. இது எல்லாத்துக்குமே முக்கிய காரணம் நம்மளை காத்தருள்றதுக்காக தான் இதெல்லாம் வருது. நம்ம கர்மவினை போகல அப்படின்னா இந்த மாதிரி எண்ணமே முதல்ல நமக்கு வராது. கர்மவினை போகுதுங்கிறனாலதான் நம்ம ஆண்டவனை நினைக்கிறதுக்கான வாய்ப்பே நமக்கு கிடைக்குது. இந்த கந்த சஷ்டி கவசம் புத்தகம் இருந்தாலும் சரி, நம்ம யூடியூப் போன் எவ்வளவு நேரம் கையில வச்சிருந்தாலும் சரி, இந்த கந்த சஷ்டி கவசத்தை கேட்கணும், அதை பாராயணம் செய்யணும்னு நினைச்சு முருகன் நினைச்சா மட்டும்தான் அது நடக்கும். அது வந்து நடக்கணும் அப்படின்னா நீங்க முருகனை வந்து நினைக்கணும். நல்லது வந்து நம்ம நினைச்சாலே நமக்கு நல்லது நடக்கும். இந்த வீடியோல நான் அதை சொல்ல வரேன். எளிமையா வந்து 48 நாள் ஆண்களா இருந்தாலும் சரி, பெண்களா இருந்தாலும் சரி, நம்ம மாதவிடாய் நேரமா இருந்தாலும் சரி, நம்ம யூடியூப்ல இந்த நிறைய பாடல்கள் இருக்கு, அதுல வந்து கந்த சஷ்டி கவசம்னு போட்டோம்னா கண்டிப்பா 48 நாள் நம்ம பாராயணம் தொடர்ந்து பண்ணலாம். இதுல பூஜை அறையில உட்கார்ந்து தான் பண்ணணும்னு இல்லை, அமைதியான ஒரு இடத்துல உட்காந்து நீங்க வந்து முருகனை மனமுருகி வேண்டுனாலே போதும். இந்த வருஷத்துல இருந்து இதை ஸ்டார்ட் பண்ணுங்க. 48 நாள் வந்து இருங்க. கண்டிப்பா வந்து இதுக்கு விரதம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. காலை வேளையில நீங்க மாலை வேளையில கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செஞ்சு நல்லபடியா வந்து நீங்க வந்து அதை கேட்டுக்கிட்டே இருங்க, உங்களுக்கு நல்லபடியா நடக்கும். முருகனே வந்து நேர்ல வந்து எப்படி தேவராய சுவாமிகளுக்கு அவரை வந்து ஆட்கொண்டாரோ அதே மாதிரி நம்ம கிட்டயும் வருவாரு, வந்துகிட்டு இருக்காரு, இப்பவும் நம்ம கூட தான் இருக்காரு அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு முருகன் பேராலேயே ஒருத்தர் வந்து கண்டிப்பா உதவி செய்வாரு. அதை வந்து நீங்க யோசிச்சு பாப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. கந்தா சரணம், கந்தா சரணம். நன்றி.